நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம பூக்கள் பறிக்கிற இந்த சந்தோஷத்தை வந்து எதுலேயுமே ஈடு கொடுக்க முடியாதுங்க. அதுதான் உண்மை. இங்கே பாருங்க, இது மேலே நிப்பாட்டி வச்சிருக்கு பார்த்தீங்களா? நம்ம ம மாடி தோட்டத்தில் நம்ம செடி வளர்த்து அதில் ஒரு பூ பறிக்கிறது தானே ரொம்ப லேசு இல்லைங்க. ரொம்ப அது வந்து சந்தோஷமாக இருக்கும். இன்னைக்கு பூத்த பூக்கள் வந்து இவங்க வந்து சங்கடஹர சதுர்த்திக்கு கோயிலுக்கு போக போகிறாங்க. நம்ம பூக்கள் நிறைய இருக்காங்க, பறிச்சுட்டு பார்ப்போமே. நம்ம வந்து மாடி தோட்டத்தில் ஏறினோன்னா நம்ம காய்கள்லாம் நம்ம வந்து அடியில் தான் போய் பார்க்கணும். ஆனால் பூக்கள் வந்து நம்ம கண்ணுக்கு முதல்ல தெரியறது இந்த பூக்கள் தான். எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம பறிக்கலாம். பறித்து முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக நான் காமிப்பேன். நன்றி. திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் பாருங்களேன், இந்த கலர்ஃபுல் பார்க்க போ பூ பூக்களை பார்க்கும்போது நமக்கு வந்து எந்த நம்ம வந்து மாடி தோட்டம்ங்கிறது சும்மா இல்லைங்க. நம்ம கவலைகளை மறக்கக்கூடிய இடம்னா அந்த மாடி தோட்டம் தான். நிச்சயமாக நான் சொல்கிறேன். ஒரு சின்ன சிரட்டையில் ஒரு வெந்தயத்தை போட்டால் கூட வந்துடும், ஊற வச்சு போட்டால் கூட அந்த அளவுக்கு ரொம்ப சீக்கிரம் வரக்கூடியது வெந்தயக்கீரை தான். நீங்கள் முதல்ல அந்த கீரையிலேருந்து ஆரம்பித்தா கூட போதும். எல்லோரும் வந்து மாடி தோட்டம் வைங்க, நம்ம கவலைகளை மறங்க. இன்னும் நிறைய பூக்கள் இருக்குங்க, பறிக்கலாம். சங்குபுஷ்பம் நிறைய இருக்காங்க. எப்போவுமே நான் பண்ணுற வழக்கம் உங்களுக்கு தெரிஞ்சது தானே. எல்லாத்துலேயும் வச்சு வச்சு பார்த்துட்டு கிளம்பிட வேண்டியதான். எவ்வளோ பூக்கள் கலர்ஃபுல், கண்ணுக்கு குளிர்ச்சியாக. செம்பருத்தி, சங்கு புஷ்பம், ப்ளூ, ஒயிட்டு, மஞ்சள் அரளி எல்லாம் இருக்காங்கங்க. ஒயிட்டு சங்கு புஷ்பம் இப்படி வச்சு பார்த்துட்டு ஒரு ரவுண்டு பறித்து முடிச்சாச்சே பாருங்க. ஆனால் இவங்களை மட்டும் நான் ஃபுல்லாக பறிக்கலை, விட்டுட்டேன். இவங்களை மொட்டையடிக்கிறது என் நோக்கம் இல்லை. ஏன்னா வந்த உடனே பார்க்கறதுக்கு ஒரு அழகு கிடைக்கும் கண்ணுக்கு, அதுக்காக விட்டுருக்கேன். நீ பூத்த பூக்களோட இவங்களையும் சேர்த்து பார்ப்போம். எப்படி இருக்காங்கன்னு பாருங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.